அப்பா கூட இதுதான்
இருந்தோம்.
ஆ ஆ
வண்டிக்கு போவார் வருவாரு. அது என்னைய கட்டுன பிற்பாடு அவர் வாழ்க்கை நல்லா அவர் நினைச்சதெல்லாம் வாங்கி தருவேன் செய்வேன், நல்லா
ஆ சரி. ஆ
ஆக்சுவலா நான் ஒரு Bus driver.
சந்தோஷமா.
ஆ okay.
எதையும் மனசுக்குள்ள வைக்காதீங்க. பையனா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் நான் சொல்றதெல்லாம் அவ்வளவுதான். friends மாதிரி பாக்கணும். அங்க என்ன நடக்குது ஏது நடக்குது வந்து அவங்கள்ட்ட சொன்னாதான் உங்கள்கிட்ட என்ன நிறை குறை அதை நாங்க தெரிஞ்சு அதை உங்களுக்கு பூர்த்தி பண்ண முடியும்.
அம்மா இந்த மாதிரி தான். ஒய்ஃபுங்கிறது நமக்கு ரெண்டாவது அம்மா, அவங்க தான் கடைசி வரையும். இதுக்கு முன்னாடி நம்ம amma appa பார்த்தாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம wife தான் இனிமேல் நம்ம கடைசி வரையும் wife தான்.
கண்டிப்பா. ஆ.
அவங்க
மனுஷனோட வாழ்க்கையில சந்தோஷங்கிறது கல்யாணத்துக்கு முன்னாடியா கல்யாணத்துக்கு பின்னாடியா?
திருமணத்துக்கு முன்னா சந்தோஷம், திருமணம் முடிஞ்சிச்சுனாலே அதோட லைஃப் அவ்வளவு கஷ்டம் பூராமே பார்க்கணும். திருமணத்துக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு வாலிபமா தெரிஞ்ச வந்தாலும் திருமணத்துக்கு அப்புறம் நம்ம எல்லாமே கஷ்டப்படுறோம்.
ஆ
அவங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ ஃபேமிலியை பார்க்க ஆரம்பிச்சிடறோம்.
கண்டிப்பா.
அப்படின்னு லைஃப் வந்து பாதிக்குது. ஆனா இருந்தாலும் முன்னால இருந்த வாழ்க்கை மாதிரி சந்தோஷம் வர
சரி, ஓகே. முன்னாடி இருந்த ஹாப்பினஸ் இப்ப இருக்க ஹாப்பினஸ் ஒரு அனுபவத்தை சொல்லுங்க பாப்போம்.
அனுபவம்னு இப்ப ரொம்ப நாங்கள் கஷ்டப்படுறோம்னா family, பொண்ணு பையங்கெல்லாம் காலேஜ் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஓகே
எல்லாமே நாம காலேஜ் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே சரி.
ரொம்ப கஷ்டப்படுறோம். வருமானம் அந்த மாதிரி பெரிய பைசா எப்போ விட்டாங்களோ அதுல இருந்து எங்க லைஃப் பாதி போயிடுச்சு.
ஐயோ, ஓகே ஓகே.
ஆமா, அதை வச்சுதான் பண்ண வேண்டியதா இருக்கு. முன்னாலெல்லாம் 2000 வருமானம் வந்து இன்னைக்கு 500 ரூபா வர்றது பெருசு.
பெருசு. கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த அந்த அளவுக்கு இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் நடந்துக்கிறோம். அப்ப முன்னால இருந்த அந்த வாழ்க்கை சந்தோஷம் கிடைக்காது இல்லையா?
சந்தோஷம் கிடைக்காது. கண்டிப்பா
அவ்வளவுதான். வேற ஒண்ணும். அம்மா இந்த மாதிரி தான். ஒய்ஃபுங்கிறது நமக்கு ரெண்டாவது அம்மா, அவங்க தான் கடைசி வரையும். இதுக்கு முன்னாடி நம்ம amma appa பார்த்தாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம wife தான் இனிமேல் நம்ம கடைசி வரையும் wife தான்.
கண்டிப்பா. ஆ
அவங்க தான் அம்மா.
கண்டிப்பா. அவங்களும் அம்மா
ஆமா, புரியுது. அதாவது கஷ்டப்படணும், நம்ம குடும்பத்தை நம்ம காப்பாத்துறாங்க, நம்ம படிக்க வச்சிருக்காங்க, நம்மள ஏதோ ஒரு தொழில் இறங்கிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நடக்குது. ஆமா, திருமணத்துக்கு அப்புறம் அப்படி இருந்தா தான் லைஃப்பை கொண்டு வரும். amma appa சொல்லு பேச்சு கேட்காம எந்த பிள்ளையும் நல்லா இருக்கும். love மேரேஜ் தான் பண்ணிருக்கேன்.
எப்ப நாங்க love மேரேஜ் தான்ப்பா.
அப்படிங்களா?
நாங்க தான்.
நீங்க யாரு? wife தானா? ஓகே, சொல்லுங்கம்மா.
ஆமா, love மேரேஜ் தான்.
ஆ ஆ
இருந்தாலும் எங்க வாழ்க்கை நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு பிரச்சனை இல்லாத காலத்தை ஓட்டிட்டு இருக்கிறோம். அது மாதிரி அதுங்களும் அது வயசு அவங்க விருப்பத்தை நம்ம தடுக்க கூடாது, எப்பயும் நம்ம தடுக்க கூடாது.
ஆ ஆ ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
love மேரேஜ் பண்ணிக்கிட்டு நல்ல நல்ல பையனா நல்ல நம்ம இதுக்கு தகுந்த மாதிரி உன் வாழ்க்கைக்கு என்ன சேஃப்டி அதை பண்ணிக்கணும்.
ஆ நல்லா ஆ
கல்யாணனாலேயே சந்தோஷம் தான், கல்யாணத்துக்கு பின்னாலே அதை நம்ம யோசிச்சு வாழ்ந்தோம்னா அது ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனா வாழ்க்கையில ரெண்டுமே சந்தோஷம் தான்.
ஆ ம் ம்
உடனே நம்ம கல்யாணத்துக்குன்னா நாம நீங்க சுத்துனீங்க வச்சீங்க அது வேற.
ஆ
அப்புறம் குடும்பம் வந்தா கஷ்டம் வரும், அப்ப எனக்கு சந்தோஷம் இல்ல அப்படின்னு சொல்லக்கூடாது.
ஆமா. ஆ ரெண்டு.
ரெண்டும் ஒண்ணுதான். அப்பயும் நம்ம கஷ்டம் சந்தோஷம் ரெண்டு வரும். அப்பயும் ரெண்டு பேரும் அதை அனுசரிச்சு போனோம்னா வாழ்க்கை எப்பயுமே சந்தோஷம் தான்.
ஓகே.
மனைவி வந்து எனக்கு அம்மா மாதிரி, அம்மாவுக்கு அடுத்து இவங்க.
ஆமா.
அது
அந்த மெமரிஸ் எவ்வளவு மிஸ் பண்றீங்க?
அவளை எந்த மெமரிஸும் மிஸ் பண்ணல.
ஆ
அப்போ இருந்தது அவர் வந்து அப்பா கூட இதுதான்
அப்ப டிராவல்ஸ்ல இருந்தோம்.
ஆ ஆ
வண்டிக்கு போவார் வருவாரு. அது என்னைய கட்டுன பிற்பாடு அவர் வாழ்க்கை நல்லா அவர் நினைச்சதெல்லாம் வாங்கி தருவேன் செய்வேன், நல்லா
ஆ சரி. ஆ
ஆக்சுவலா நான் ஒரு Bus driver.
சந்தோஷமா.
ஆ ஓகே.
அது நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணுவோம்.
நல்லா ஜாலியா இருப்பாரு.
டூரிஸ்ட் டிராவல்ஸ் டிரைவர்.
ஆ ஆ ஆ
அப்ப லைஃப் கல்யாணம் திருமணத்துக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா அதுல வருமானம் இல்லை, அது ஜாலியா.
ஆ
அப்ப இருந்தாலும் இல்லாட்டியும் அது ஒரு சந்தோஷம்.
ஆ ஆ ஆ
திருமணத்துக்கு அப்புறம் குழந்தைய வந்துருச்சு. அப்ப வந்து நம்ம எந்த தொழில் செஞ்சா வருமானம் வருமோ அப்படிங்கிறது தான் ஆட்டோ இதுல எனக்கு ஒரு நாளைக்கு 1000
நல்லா. அம்மா நீங்க என்னம்மா?
நான் சோசியல் ஒர்க்கு நம்ம கிராமத்துல இருந்து வர்றனால பேங்க்ல லோனு கீனு கிராமத்துகள்ல வாங்கி வாங்கி தருவேன்.
ஆ ஓகே சூப்பர். ஆ ஆ
வாழ்க்கையில சந்தோஷமா தான் இப்ப இருக்கிற பசங்க எல்லாம் முத amma appa பேச்ச கேளுங்க கேளுங்க.
ம்
அதுக்கடுத்து உங்க விருப்பத்தை வந்து வீட்டுல சொல்லுங்க. எதையும் மனசுக்குள்ள வைக்காதீங்க. பையனா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் நான் சொல்றதெல்லாம் அவ்வளவுதான்.
ஆ ஆ
நம்ம என்ன நடக்குதோ அது வந்து பேரண்ட்ஸ வந்து பேரண்ட்ஸா பார்க்க கூடாது, friends மாதிரி பார்க்கணும். அங்க என்ன நடக்குது ஏது நடக்குது வந்து அவங்கள்ட்ட சொன்னாதான் உங்களுக்கு என்ன நிறை குறை அதை நாங்க தெரிஞ்சு அதை உங்களுக்கு பூர்த்தி பண்ண முடியும்.
புரியுது.
ஓகேவா? ஆனா உங்க அதான் அவரவர் வாழ்க்கையை நல்லா சிறப்பா எடுத்துட்டு போய்க்கணும், அவ்வளவுதான்.
ஓகேம்மா.
மனசுல வச்சுக்காம
ஆ
ஆமா
அவங்களுக்கு உள்ளதை உள்ளபடி சொல்லலாம், ஃப்ரெண்டுகிட்ட மாதிரியே பேசலாம்.
ஆமா
அது நம்ம நிறைவேற்ற முடியும் முடியாது
சொல்லணும்.
முடியாது.
அவங்களுக்கே தெரியுமே.
ஆனா நம்ம அதோட ஆசையை நம்ம நிறைவேற்ற.
நம்ம
அது பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் இப்ப நான் பொண்ணு வளர்க்குறேன். இப்ப அது வந்து எங்க திருச்சியில ஒரு படிச்சுக்கிட்டு இருக்கு.
ஆ ஆ ஆ
அது எங்கள்கிட்ட வந்து பெத்தவங்க மாதிரி பேசாது, friends மாதிரி.
ம்
அதோட விருப்பம் என்ன, படிக்கிறியா படி, கல்யாணம் பண்ணிக்கிறியா, அப்படி உனக்கு லவ் மேரேஜ்னா நீ நல்ல பையனாப்பா, உனக்கு செட் ஆகணும்.
ம் ம் ஆ
உன் வாழ்க்கை உன் கையில, எங்கள்கிட்ட ஒண்ணும் இல்ல, நாங்களா போய் வாழ போறோம்.
ஆ
உன் வாழ்க்கை நீ தான் கடைசி வரைக்கும் வாழ இடமா நீயே பாத்துக்க, பாத்துட்டு சொல்லு, அம்மா எனக்கு உங்களை பிடிச்சிருக்குது, மேரேஜ் பண்ணி வைங்க, நாங்க ரெடி பண்ணி பார்ப்போம், பையனை பார்ப்போம், பேசுவோம்.
ம் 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 போச்சு.
அது ஒண்ணு கடைசியா பேரண்ட்ஸுக்கு தெரியாத ஓடி போறது தப்பு.
தவறு தவறு தவறு.
அது எல்லாருக்கும் வந்து அதான் நான்லாம் எங்க பாப்பாட்ட சொல்லி சொல்லிதான்
அதை சொல்லி
மழை.
வளர்க்குறேன். என் அட்வைஸ்ல அதுதான், ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் பெத்தவங்கள்ட்ட சொல்லுங்க.
ம்
ஒரு சாதாரண சொல்லலாம். இந்த காலத்துல வந்து அது வேணாம்டா இது வேணாம் சொல்லல.
யாரும் சொல்ல மாட்டாங்க.
உங்களுக்கு பிடிச்சி போச்சு உங்க லைஃப்ல செட் பண்றியா, ரைட் ஓகே அப்படின்னு முடிச்சுக்கலாம்,
ரைட் ஓகே.
இப்ப இருக்கிற காலத்துல நம்ம அதுல தலையிடக்கூடாதுப்பா.
நல்லது.
தலையிட
பெத்தவங்க வந்து அது அந்த நம்ம லிமிட்டை தாண்டி நம்மளும் போகக்கூடாது.
போ.
அதுக்கு வந்து அதே மாதிரி நம்ம அப்பா அம்மா இவ்வளவு செஞ்சவங்க நம்மளுக்கு ஒரு நல்ல இடமா பார்ப்பாங்க, நல்லா வாழ வைப்பாங்க
ம் ம்
பரவாயில்ல, நீங்க என் பையன் மாதிரியே இருக்கீங்க. என் பையன்
அப்படிங்கிற வந்து
கண்டிப்பா
உங்க ஹைட்டு தான் இருக்கும்.
நம்பிக்கை வைக்கிற பிள்ளைங்க பேரண்ட்ஸ்ல கண்டிப்பா சொல்லுங்க.
கண்டிப்பா. சரி கண்டிப்பாம்மா.
அதெல்லாம் சொல்லிருங்க,
உண்மையிலே நீங்க நல்லா பேசியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். வீடியோ அப்லோட் பண்ணிக்கலாங்கல்ல?
ஏன் பண்ணுங்க, அதனால ஒண்ணும்.
பண்ணுங்க, பண்ணி போடுங்க, எங்க பாப்பா பாக்குங்க.
சரி கண்டிப்பாங்க.
சரி பாருங்க.
ஓகே, ரொம்ப நன்றிங்கம்மா.